ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரையும் நம்ம டோஸ்ட் குக்கிங் அண்ட் பிளாக் சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு சமோசா, அதுவும் மொறுமொறுப்பாக வீட்டிலேயே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஒரு ஹாஃப் அன் ஹவரில் நல்ல டேஸ்டியான சமோசா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரெண்டு உருளைக்கிழங்கு இல்லை ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வெறும் உருளைக்கிழங்கு மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா க்ளீன் பண்ணிட்டு இட்லி பானையில வச்சு இட்லி அவிக்கிற மாதிரி எப்படி அவிப்போமோ அதே மாதிரி நல்லா மசிற அளவுக்கு அவிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சமா ரவையை ஊற வச்சு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவையை வெந்நீர் விட்டு ஊற வச்சுட்டு அதுல கொஞ்சம் மைதா மாவு போட்டு கொஞ்சம் ஓமமும் உப்பும் போட்டு நல்லா திக்கா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இது வந்து எண்ணெய் குடிக்காம இருக்கணும்னா திக்கா இருக்கணும். இதை நம்ம ஊற வச்சிருவோம். இப்போ அடுப்புல ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அந்த இதுல எண்ணெய் விட்டுட்டு அது எண்ணெய் கூட சோம்பு, ஜீரகம், ஓமம், தனியா, தனியா விதை, முந்திரி பருப்பு, வெள்ளை எள்ளு, வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அதாவது வேர்க்கடலை வந்து உங்ககிட்ட வறுத்த கடலை இருந்ததுன்னா நீங்க லைட்டா வறுத்தா போதும். அப்படி இல்லைன்னா பச்சை கடலை போட்டு வறுத்தீங்கன்னா நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அது நல்லா வறுத்ததும் அதுல கொஞ்சமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள், அப்புறம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. வறுத்து விட்டுட்டு அந்த வறுத்ததுல நம்ம உருளைக்கிழங்கையும் சக்கரவள்ளி கிழங்கையும் இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கணும். இது வந்து நல்லா மசிச்சு நீங்க போட்டுக்கணும். இதெல்லாம் பெருசு பெருசா இருந்தா, கட்டியா இருந்தா நமக்கு சமோசா நல்லா இருக்காது. அதனால நல்லா மசிச்சு விடுங்க. நீங்க போட்டு கிண்டும் போது லைட்டா க கரண்டியை வச்சு அமுக்கி விட்டீங்கனால அது நல்லா மசிஞ்சிடும். நல்லா மசிஞ்சதுக்கு அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா ஒன்னா மிக்ஸ் பண்ணிடுங்க. உங்களுக்கு கொத்தமல்லி ஆஹ் பிடிக்கும், அதோட ஸ்மெல்லு பிடிக்கும் அப்படின்னா நீங்க இதுல கொத்தமல்லி போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொத்தமல்லியை அவாய்ட் பண்ணிட்டு வெறும் கிழங்கு மட்டும் இந்த மாதிரி மட்டும் நல்லா மசிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், முதல்ல நிறைய இருக்கும், இப்போ கம்மியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுருங்க. இப்போ நமக்கு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து ஆற வச்சிருவோம். அடுப்புல ஒரு கடாய் வச்சுட்டு அதில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த சமோசாவை எந்த அளவுக்கு பெருசா பண்றீங்களோ அந்த முங்குற அளவுக்கு எண்ணெயில பொரியணும். அந்த அளவுக்கு எண்ணெய் ஊத்திட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதுக்குள்ள நம்ம சமோசா எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். நீங்க பிசைஞ்சு ஊற வச்ச மாவுல ஒரு உருண்டை எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் திக்கா இருந்ததுன்னா தான் நல்லா மொறு மொறுன்னு வரும். அதனால திக்கா மாவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பெருசா திரட்டிக்கோங்க. அதாவது ஓவல் ஷேப்ல திரட்டுங்க, ரவுண்டா திரட்ட வேண்டாம்.
திரட்டிட்டு அதுல வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு முக்கோணம் ரெடி ஆயிரும். நீங்க இந்த இடத்துல வந்து மைதா மாவை தண்ணியில கலக்கிட்டு ஒட்டுறதுக்கு யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கையை வச்சு நல்லா டைட்டா ப்ரெஷர் பண்ணி கொடுக்கணும். அதாவது ரெண்டு மாவும் ஒன்னா சேரணும். அது உங்களுக்கு பார்த்தா தெரியணும். அந்த மாதிரி பண்ணுனீங்கனாலும் ஓகே. ஆனா ஒட்டுமானா கண்டிப்பா ஒட்டிக்கும். ஏன்னா இது நம்ம ஃப்ரெஷ்ஷா பண்றதுனால ஒட்டிக்கும். இதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா டைட்டா பண்ணிடுங்க. பண்ணிட்டு நீங்க காய வச்சிருக்க எண்ணெயில இதை மெதுவா போடுங்க. ஒண்ணு ஒண்ணா போட்டு நல்லா பொன்னிறமா பொரியணும். இது வந்து நீங்க கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். நீங்க வந்து சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையா பண்ணுனீங்கன்னா தான் அந்த கடையில கிடைக்கிற அதே மொறுமொறுப்பு வரும். இப்ப நான் பண்ணியிருக்க சமோசா நார்த் இந்தியால பண்றது, அந்த டைப்ல தான் நான் பண்ணியிருக்கேன். இது கண்டிப்பா ரொம்ப டேஸ்டா இருக்கும். உங்க வீட்டுல குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வேர்க்கடலை முந்திரி பருப்போட சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் வந்து அல்டிமேட்டா இருக்கும். அதனால கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுல செஞ்சு பா செஞ்சு உங்க குழந்தைங்களுக்கு கொடுங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்ல, பெரியவங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். இது கூட நீங்க மயோனைஸ் இல்லைன்னா சாஸ் இல்லைன்னா உங்களுக்கு இனிப்பு சட்னி இல்ல புதினா சட்னியோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது வந்து நார்த் இந்தியால பண்ற ஒரு டைப் ஆஃப் சமோசா தான் நாம பண்ணியிருக்கோம். அங்க வந்து மசாலா வெரைட்டியா பண்ணுவாங்க. அந்த மாதிரி நான் இன்னும் ஒன்னொன்னா அப்லோட் பண்ணுவேன். நீங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பந்தான் இந்த மாதிரியான ஃபுட் ஐட்டம் நீங்க நம்ம சேனல்ல பார்க்க முடியும். நீங்களும் பார்த்து உங்க வீட்டுல பசங்களுக்கு செஞ்சு கொடுத்த அசத்துக்கு நன்றி, வணக்கம்.